நிகமாந்த மகாதேசிகனின் அருட்பார்வை நம் மீது விழ நாம் அவர் திருவடியை பற்றிக் கொள்வோம். பற்றை அறுப்போம், பற்றை பற்றுவோம். பந்த பாசங்கள் என்ற பற்றை அறுத்து பற்றை பற்றுவோம் என்றால் அவன் திருவடி பற்றி நாமும் நலமாக வாழ்வோம். ஆச்சாரியர்கள் நமக்காக வாழ்ந்து காட்டினார்கள். நமக்காக இறையின் பெருமையை நமக்கு எடுத்துரைத்து அங்கங்கு சென்று நாம் சேவித்து பலனடைய வேண்டும். கர்மம் தொலை வேண்டும், பாபம் தொலை வேண்டும், தவறே செய்யக்கூடாது என்பதற்காக வழிகாட்டியாக வழிகாட்டினார்கள் ஆச்சாரிய புருஷர்கள். அதில் நிகமாந்த மகாதேசிகனின் திருவோணத்தில் அவதரித்த மகான். திருவோணம் என்றாலே உப்பிலியப்பன், திருவோணம் என்றாலே நிகமாந்த மகாதேசிகன். அவர் தாளினை பற்றுவோம், நாமும் நலமாக வாழ்வோம், நாமும் வளமாக வாழ்வோம், நாமும் வாழ்வாங்கு வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு நிகமாந்த மகாதேசிகனின் திருவடியை பற்றி அவருடைய திவ்ய சேவை நமக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் கிடைக்கிறது. ஆச்சாரியனை வணங்கினாலே ஆண்டவனுடைய கிருபை நம்மை தேடி வரும். ஆச்சாரியன் மூலம் ஆண்டவன் வழியை நாம் நாட முடியும். ஆண்டவன் காட்டிய வழிக்கு ஆச்சாரியனே வழிகாட்டி என்பதை உணர வேண்டும், உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும். உத்தமர்களாக வாழ்ந்து மும்மத்த குணம் நம்மை விட்டு நீங்கி சகல சௌபாகியங்கள் பெற நிகமாந்த மகாதேசிகனின் திவ்ய திருவடிகளை பற்றுவோம்.